பொருளாதார மேம்பாட்டுக் கழக கடனுதவி தகுதியானவர்கள் விண்ணப்பிக்க கலெக்டர் அழைப்பு. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் தனிநபர் கடன், சுய உதவி குழுக்களுக்கான சிறு தொழில் கடன், கைவினை கலைஞர்களுக்கான கடன், கல்வி கடன் ஆகிய கடன் திட்டங்கள் செயல்படுத்தப்படுவ செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிறுபான்மை இன மக்கள் பயனடையும் வகையில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக தனிநபர் கடன் திட்டத்தின் கீழ் பயன்பெற குடும்ப ஆண்டு வருவாய் நகர்ப்புறம் நகர்ப்புறமாயின் ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கு மிகாமல், கிராமப்புறமாயின் தொண்ணூத்தி எட்டாயிரத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். தனிநபர் கடன் திட்டம் இரண்டின் கீழ் பயன்பெற குடும்ப ஆண்டு வருவாய் எட்டு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். தனிநபர் கடன் திட்டம் ஒன்னின் கீழ் தனிநபர் கடன் ஆண்டிற்கு ஆறு சதவிகித வட்டி விகிதத்தில் அதிகபட்சமாக இருபது லட்சமும், தனிநபர் கடன் திட்டம் இரண்டின் கீழ் ஆண்களுக்கு எட்டு சதவீதமும் பெண்களுக்கு ஆறு சதவீத வட்டி விகிதத்தில் அதிகபட்சமாக முப்பது லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. கைவினை கலைஞர்களுக்கு ஆண்களுக்கு ஐந்து சதவீதமும் பெண்களுக்கு நான்கு சதவீத வட்டி விகிதத்தில் அதிகபட்சமாக பத்து லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. சுய உதவி குழு கடன்கள் நபருக்கு ஒருவருக்கு ஒருவருக்கு ஒரு லட்சம் வரை ஆண்டிற்கு ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் கடன் வழங்கப்படுகிறது. சுய உதவி குழு கடன் திட்டம் இரண்டின் கீழ் ஆண்களுக்கு பத்து சதவீதமும் பெண்களுக்கு எட்டு சதவீத வட்டி விகிதத்தில் நபர் ஒருவருக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கடன் வழங்கப்படுகிறது. மேலும் சிறுபான்மை மாணவ மாணவிகள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையங்களில் இளங்கலை, முதுகலை, தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வி பயில்பவர்களுக்கு அதிகபட்சமாக கல்வி கடன் திட்டம் ஒன்னின் கீழ் இருபது லட்சம் வரையில் மூன்று சதவீத வட்டி விகிதத்திலும், கல்வி கடன் திட்டம் இரண்டின் கீழ் மாணவர்களுக்கு எட்டு சதவீதமும் மாணவியர்களுக்கு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தில் முப்பது லட்சம் வரையில் கல்வி கடன் வழங்கப்படுகிறது. எனவே திருச்சி மாவட்டத்தில் வசித்து வசிக்கும் கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமிய, சீக்கிய, புத்த, பார்சி மற்றும் ஜெயின் ஆகிய சிறுபான்மையினர்கள் கடன் விண்ணப்பங்களை பெற்று அதனை பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் கடன் மனுக்களுடன் சார்ந்துள்ள மாதத்திற்கான சான்று, ஆதார் அட்டை, வருமான வரி சான்று, உணவு பங்கீடு அட்டை அல்லது இருப்பிடச் சான்று, கடன் பெறும் தொழில் குறித்த விவரம், திட்ட அறிக்கை, ஓட்டுநர் உரிமம் மற்றும் கூட்டுறவு வங்கி கோரும் இதர ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். கல்வி கடனுக்கு விண்ணப்பிக்கும் போது பள்ளி மாற்றுச் சான்றிதழ், உண்மை சான்றிதழ், கல்வி கட்டணங்கள் செலுத்திய ரசீது, செலான் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் ஆகிய ஆவணங்களின் ஜெராக்ஸ் நகலுடன் சமர்ப்பிக்க வேண்டும். எனவே சிறுபான்மையின மக்களுக்கான டாம்கோவின் இந்த கடன் திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற்று பயனடையுமாறு மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் அழைப்பு விடுத்துள்ளார்.